Hi friends, welcome to my channel. இந்த மாரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இவங்களுடைய பேர் தமிழரசி. இவங்க ஒரு கிராமத்து பெண் தான். பார்க்க அழகாகவும் இருப்பாள். என்னதான் கிராமத்து பெண்ணாக இருந்தாலும் நன்கு படித்தவள், தைரியமான பொண்ணும் கூட. வீட்டிற்கு ஒரே பெண், உடன் பிறந்தவர்கள் யாரும் இல்லை. அவளுடைய சிறு வயதிலேயே அம்மா உடல்நலக்குறைவால் காலமாகிவிட்டாள். அப்பாவும் பாட்டியும் தான் அவர்களுக்கு எல்லாமுமாய் இருந்து வந்தார்கள். இவள் தன்னோட கல்லூரி படிப்பை முடித்த பிறகு தனது ஒரே மகளை நகரத்தில் உள்ள நல்ல வசதியான குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று வந்த வரன்களையெல்லாம் நிகாரித்து கொண்டிருந்தார்கள். அப்போது தமிழரசியின் அப்பா அவள் எதிர்பாராத மாதிரி ஒரு மாப்பிள்ளையின் புகைப்படத்தை தரகர் கொடுக்கவே இதை பற்றியும் எதை பற்றியும் யோசிக்காமல் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக திருமண வேலைகளை பார்க்க ஆரம்பித்து விட்டார். அவர்கள் மிகவும் வசதியான குடும்பம். அதனால் தன்னுடைய மகள்கிட்ட கூட அந்த சம்மதத்தை கேட்காம உடனே அதுக்கும் ஓகே சொல்லிட்டார். இப்பொழுது அமைதியாக இருக்கும் அந்த மொட்டை மாடி தமிழரசி தோழிகளால் களை கட்டியிருந்தது. கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடியே ஒழுங்கா எல்லோரும் வந்துடணும், இல்லைனா உங்க கூட நான் பேசவே மாட்டேன் என்று திருமண பத்திரிகையை கொடுக்கும் போதே தமிழரசியின் தோழிகளுக்கு கட்டளையிட்டுள்ளார். நீண்ட நாட்களுக்கு பிறகு தோழிகள் அனைவரும் ஒரே இடத்தில் சந்திக்கின்றனர். அந்த இடம் எப்படி இருக்கும் என்று நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. நாங்கள் மிகவும் சந்தோஷமாக ரொம்பவே பேசி சிரித்து கொண்டிருந்தோம். அப்போது திருமணம் ஆகாத தோழிகளும் தமிழரசி ஒரு புறம் அமர்ந்திருக்க, ஏற்கனவே திருமணமான தோழிகளும் மறுபுறம் அமர்ந்து கொண்டிருந்தார்கள். கணவன் வீட்டில் பெண்களுக்கு ஏற்படும் சுதந்திரன்மை, மாமியாரின் கொடுமை, நாத்தனாரின் கொடுமை போன்ற மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம் பற்றி அவர்கள் கூறிக்கொண்டிருந்தார்கள். திருமணமாகாத தோழிகளோ கொஞ்சம் கொஞ்சமாக கணவன் மனைவிக்குள் இருக்கும் அந்தரங்கத்தை பற்றியும் முதலிரவை பற்றியும் கேள்விகள் எழுப்ப விவாதம் அங்கே சூடு பிடித்தது. முதலிரவை பற்றி அவர்கள் பேசவும் ரொமான்ஸை பற்றி அங்கு ஒரு பட்டிமன்றமே நடந்து கொண்டிருந்தது. அவர்கள் தோழிகள் என்பதால் கொஞ்சம் எல்லாத்தையும் ஷேர் பண்ண நினைத்தார்கள். அதில் ஒரு திருமணமாகாத தோழி திருமணமான தோழியிடம், அரேஞ்ச் மேரேஜ்னா எல்லாம் ஃபர்ஸ்ட் நைட்டில் ஒன்றுமே நடக்காது இல்லையா என்று கேட்கவே, ஏன் ஒன்றுமே நடக்காது, எல்லாமே நடக்குமே என்று கூறினாள் திருமணமான தோழிகள்.
உடனே அது எப்படி அரேஞ்ச் மேரேஜ் பொண்ணுங்களும் பையனுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்காது, அப்புறம் எப்படி அதெல்லாம் நடக்கும் என்று ஒரு மாதிரி கூச்சமாக இருக்காதா? உனக்கு தான் அரேஞ்ச் மேரேஜ் ஆச்சே, உன்னுடைய ஃபஸ்ட் நைட்டு எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கொஞ்சம் சொல்லு என்று கேட்டாள். திருமணமான ஒரு தோழியிடம் அப்போது தமிழரசி கேட்டாள். அவள் முதலிரவு அனுபவத்தை பற்றி சொல்லவே ஆரம்பிக்க மற்ற தோழிகள் அனைவரும் ஆர்வத்துடன் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஒரு கிளாஸ் பாலை எடுத்துக்கொண்டு ரூம் உள்ளுக்குள் போனேன். கதவை மூடிவிட்டு தாப்பால் விட்டு போட்டு விட்ட பிறகு வெக்கப்பட்டு கொண்டிருந்த எனது கணவர் கையில் பால் சொம்பை கொண்டு போய் கொடுத்தேன். அவர் பாதி பாலை குடித்து மீதி பாலை என் கையில் கொடுத்தார். நானும் அதை குடித்துவிட்டு கட்டின் மேலே உட்கார்ந்தேன். அவர் திரும்பி பார்த்தும் உடனே அவர் வெக்கப்பட்டு தலையை குனிந்து கொண்டார். தரையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு ஆம்பளை வெக்கப்பட்டு அன்னைக்கு தான் நான் முத முதல்ல பார்த்தேன் என்று அவர் சொல்லி கொண்டிருக்கும் போதே அப்புறம் என்ன ஆச்சு என்று ஆர்வமாக மற்ற தோள்கள் கேட்க, அதுக்கப்புறம் அவர் அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்ச நேரம் நான் அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு இருந்தேன். அதன் பிறகு திரும்பவும் அவரை நான் கொஞ்சம் ஸ்லோவாக பார்த்தேன். அவர் டக்குன்னு பார்த்துட்டு திரும்பிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்து ஒரு ஸ்மைல் தான் பண்ணினேன், அவ்வளவுதான். கொஞ்சம் பக்கத்தில் வந்து என் மேலே உடனே பாஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் நானும் அவரும் ஒன்றா இணைஞ்சிட்டோம். தோழி ஒருவன் இப்போவும் அப்படி தான் இருக்கீங்களா என்று கேட்க தோழிகள் அனைவரும் கலகலவென சிரித்து கொண்டிருந்தார்கள். சரி சரி, உன் வருங்கால புருஷனை பற்றி சொல்லு என்று தோழி ஒருவன் தமிழரசியை கேட்டாள். அவள் கூறினாள், அவர் பெயர் மதுபாலன், ஊர் வந்து மதுரை. அண்ணன் தம்பிங்க 3 பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் பெங்களூரில் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்ல வசதியான குடும்பம். மாதம் 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் என்று சொல்கிறார்கள். போதும் போதும், லிஸ்ட்டு பெருசாக போயிட்டுருக்கு. நான் அவரோட சொத்து சுகத்தை பற்றிலாம் கேட்கலடி, உன்னுடைய கணவருடைய குணநலத்தை பற்றி தான் கேட்குறேன், அதை பற்றி சொல்லு என்று கேட்க, அவர் உன்னிடம் எப்படி பேசுகிறாரு என்று கேட்க, நல்லா பேசுகிறாரா என்று கேட்கும்பொழுது தான் அவர் ரொமான்டிக்கான ஆளா எப்படி என்னன்னு கேட்கும்போது, அதை பற்றி எல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாதுடி என்று தமிழரசி கூறவே, உடனே மற்றொரு தோழி, உன்கிட்ட ஃபோனில் வந்து இந்த மாதிரி எந்த மாதிரி பேசுகிறாரு என்று கேட்கும்போது, உன்னை வாட்ஸ்அப்லலாம் மெசேஜ் பண்ணுவியா, அவர் பார்ப்பாரா என்று கேட்கும்போது, ஆமாம், நான் எந்த மெசேஜ் பண்ணாலும் அவர் பார்க்க மாட்டேங்கிறாரு. முகத்தை வாட்டிய வரை வைத்து கொண்டு அதை ஏண்டி கேட்குற, எல்லாமே எனக்கு அதிகமாக என்கிட்ட பேசினதே கிடையாது அவர். அப்படியே பேசினாலும் நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, என்ன பண்ணுற, அவ்வளோதான் பேசுகிறாரு. அட்லீஸ்ட் அவர் வாட்ஸ்அப் மெசேஜையாச்சும் பார்த்துட்டு பேசுவாருன்னு பார்த்தேன், ஆனால் அதுவும் இல்லை. சரி விடுடி, என்னோட புருஷனும் ஆரம்பத்தில் கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி தான் இருந்தார். என்கிட்ட முகத்தை கொடுத்து கூட பேச மாட்டார். கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படியே மாறிட்டார். இப்போ நான் இல்லாமல் அவரால் இருக்கவே முடியாது. இப்போ கூட பாரு, காலையிலேருந்து எத்தனை முறை ஃபோன் பண்ணிட்டார் தெரியுமா? நீ வேணா பாரு, உன் அழகுக்கும் உன் கிளாமருக்கும் அவர் உன்னை சுற்றி சுற்றி தான் வருவார் என்று அவள் கூறினாள். அப்புறம் உன் புருஷன் உன் முந்தானையை பிடிச்சுக்கிட்டு உன் பின்னாடியே சுத்த போறாரு பாரே என்று திருமண தோழி ஒருவள் தமிழரசியை சமாதானம் படுத்தி கொண்டிருந்தாள். சி போங்கடி என்று வெக்கப்பட்டு தலையை குனிந்தாள் தமிழரசி. தோழிகள் அனைவரும் காதல், ரொமான்ஸ், படுக்கையறை, சமையலறை என்று கதை கதையாக பேசிக்கொண்டிருக்க அன்றைய பொழுது முடிந்தே போனது. மஞ்சள் பூசுதல், மருதாணி போடுதல், வளையல் அணிதல் என்று மற்றொரு நாளும் திருமணத்திற்கு முந்தைய நாள் சடங்குகளில் பரபரப்பாக இருக்க நேரம் எப்படியோ போவதென்று தெரியவில்லை. அப்போது மந்திரங்கள் ஓதி மாலை மாற்றி திருமணம் முடிந்து போனது. காலை 11 மணி அளவில் மண்டபத்தில் வந்து புதுமண தம்பதிகளை ஆரத்தி எடுத்து வீட்டிற்குள் அழைத்து சென்றார்கள். அவர்களுக்கு பாலும் பழம் பலகாரங்களை எல்லாம் கொடுத்து ஓய்வெடுக்க சொன்னபோதுதான் குறைச்சல் விடிய விடிய மந்திர முழக்கத்துடன் அக்னி குண்டத்தில் உட்கார்ந்திருந்த இருவர்களுக்கும் கொஞ்சம் அவர்கள் சென்று உடையை மாற்றிக்கொண்டு நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தார்கள். எனக்கு நிறைய ஒர்க் இருக்கு என்று மடிக்கணினி எடுத்துக்கொண்டு மாடியில் உள்ள ஒரு அறைக்கு சென்று விட்டார். மாலை 6 மணி அளவில் கதவு தட்டப்பட்டு ஓசை கேட்டு தூக்கத்திலிருந்து விழித்து எழுந்தவள் கதவை திறந்தாள். உள்ளே நுழைந்த தோழிகள், ஏண்டி நல்லா தூங்குற போல என்று அவர்கள் கேட்க, ஆமாண்டி ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, அதனால தான் தூங்கிட்டேன் என்று அவள் கூறினாள். அதை கேட்டு கிண்டலாக சிரித்த தோழி ஒருவள், எல்லாம் எங்களுக்கு தெரியும்டி, ஃபர்ஸ்ட் நைட்டில் தூங்காமல் இருக்கணும் தானே, இப்போ நல்லா தூங்கி எழுந்துடு சரியா என்று கேட்க, சி போங்கடி, எப்போ பார்த்தாலும் இப்படியே தான் பேசிகிட்டு இருக்கீங்க என்று வெக்கத்துடன் சிரித்தாள் தமிழரசி. அதன் பிறகு சரி சரி நீ போய் குளிச்சுட்டு வா, நாங்கள் அதுக்குள்ளே ரூமில் ரெஸ்ட் எடுக்க போகிறோம் என்று தோழிகள் கூறவே எதுக்கும் என்று அவள் தமிழரசி கேட்டாள். எதுக்கா? இந்த ரூமில் தான் உனக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்க போகுது என்றாள் தோழிகள். தோழி அவ்வாறு சொன்னதுடன் வெக்கப்பட்டு கொண்டே குளிக்கச் சென்றாள் தமிழரசி. குளித்துவிட்டு வெளியே வந்த தமிழரசி சில தோழிகள் அலங்கரித்து கொண்டிருக்க இன்னும் சில தோழிகள் முதலிரவு அறையை அலங்கரித்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று உள்ளே நுழைந்த தமிழரசியின் மாமியார், ஏண்டியம்மா மேக்கப் எல்லாம் பயங்கரமாக இருக்கு என்று சொல்லிக்கொண்டே கையிலிருந்த மல்லிகைப்பூவை தமிழரசியின் தலையில் சூடி, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு என்று அவள் நெற்றியில் தடவி நெற்றியில் முற்றமிட்டாள். சரி நேரம் ஆயிடுச்சு வாமா, மொத்தத்தில் குத்து விளக்கை ஏற்றிடு, அப்புறம் முதலிரவு அறைக்கு போகலாம் என்று மாமியார் சொல்ல தமிழரசியும் சரி என்று அவள் சொன்னது போல் செய்தாள். பிறகு தோழிகள் அனைவரும் சேர்ந்து தமிழரசியை முதலிரவு அறைக்கு அழைத்து சென்றார்கள். அறை வாசலில் மாமியார் சிரித்து கொண்டு இவளை பார்த்து, கல்யாணமே வேண்டான்னு இருந்த இவனை எப்படியோ உன் கையில் ஒப்படைச்சிட்டேன். கூடிய சீக்கிரம் இந்த வீட்டில் ஒரு குழந்தை கத்துற சத்தம் கேட்கணுமா, சரியா என்று மாமியார் கூறிவிட்டு சென்றாள். அதன் பிறகு அவளும் ஒரு கட்டத்தில் அவளும் சீக்கிரம் இந்த வீட்டில் ஒரு குழந்தை சத்தம் கேட்கணுன்னு மாமியார் சொல்லிட்டாங்க, நம்மளும் தன் கணவருடைய சந்தோஷமாக தான் இருக்க போகிறோம், அதுக்கு நடுவில் ஏன் இவங்க இந்த வார்த்தை சொல்கிறாங்கன்னு தெரியலையேன்னு ஒரே குழப்பத்திலேயே போயிட்டு இருந்தா. பதிலுக்கு இவள் வெக்கத்தோடு தலையை குனிந்து கொண்டு தெளிந்தாள். அருகில் இருந்த தோழி ஒருவள், குழந்தை கத்துறதெல்லாம் ஒரு பக்கத்து இருக்கட்டும், முதல்ல ஃபஸ்ட் நைட்டுக்கு பண்ணும்போது வலிக்கும், ஆனால் அதை நீனு கத்தி கூப்பாடு போட்டுறாத, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோ, ஏன்னா ஏண்டி நீ வேற பயமுறுத்துறீங்க என்று தமிழரசி கூறவே, பிறகு ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா எங்களுக்கு கால் பண்ணு என்று கூறினார்கள் தோழிகள். அங்கிருந்து கிளம்பியும் விட்டார்கள். அறை அலங்கரிக்கப்பட்ட விதம் மிகவும் நன்றாக இருந்தது. கட்டிலில் நார்மலாகவும் பூ மாலைகளும் போடப்பட்டிருந்தது. மெத்தையின் மேல் ரோஜா மலரின் இதழ்களை இதய வடிவில் தூவி அந்த பக்கமாக ஒரு மேசையில் பழங்களும் பலகாரங்களும் அடுக்கி வைக்கப்பட்டு இருந்தது. அதை பார்த்த தமிழரசிக்கு ஏதோ எண்ணங்கள் வந்து போனது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த அலங்கரிக்கப்பட்ட மெத்தை எப்படி களைய போகின்றதோ என்று கனவுகளோடு சேர்ந்து இந்த ராத்திரி எப்படி கடந்து போகின்றது என்று முதலிரவை பற்றி கற்பனை செய்து கொண்டிருந்தாள். சில நிமிடங்களிலே மதுபாலன் உள்ளே நுழைய அப்போது தமிழரசியை எதிர்பார்த்து ஒவ்வொன்றும் குறைய தொடங்கி ஒவ்வொரு எதிர்பார்ப்பும் குறைய தொடங்கியது. அப்போது மதுபாலன் கொஞ்சம் நவீன கால ஆண் என்பதால் வேட்டி சட்டை அணியாமல் டிஷர்ட் ஷார்ட்ஸும் போட்டு இரவு நேர பேண்டுக்காக அணிந்திருந்தார். இந்தாங்க என்று கையில் வைத்திருந்த பால் டம்ளரை மதுபாலன் தமிழரசியிடம் கொடுக்க, நோ, எனக்கு இதெல்லாம் நான் குடிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அவர் பேசும்போதே பேச்சில் ஒரு தடுமாற்றமும் தெரிந்தது. அவரிடமிருந்து வீசிய ஒரு கெட்ட வாடையை வைத்து அவர் மது குடித்திருக்கின்றார் என்று அவள் உணர்ந்தாள். அதன் பிறகு தமிழரசியும் அவனுடைய நடவடிக்கைகளை மிரண்டு போய் தமிழரசி மீண்டென்று அதிர்ச்சியில் காத்திருந்தாள். அப்போது பாக்கெட்டில் இருந்த சிகரெட்டை எடுத்து வாயில் வைத்து கொண்டு மேட்ச் பாக்ஸ் இருக்கா என்று கேட்ட தமிழரசியை கேட்கும் பொழுது மதுபாலன் இல்லை என்று கேட்டார். அதன் பிறகு மதுபாலனும் அந்த சிகரெட்டை எடுத்து அவன் ஊதி கொண்டிருக்கும் போதுதான் அவளும் இல்லை என்று கூறவே மேசையின் மீது எரிந்து கொண்டிருந்த காமாட்சி விளக்கின் சிகரெட்டை பற்ற வைத்து இழுக்க ஆரம்பித்தான். உங்களுக்குள் சிகரெட்டு குடிக்கின்ற பழக்கம் இருக்குதா என்ற அதிர்ச்சியோடு அவளை பார்த்து தமிழரசி கேட்டாள். அப்போதுதான் ஆமாம், எனக்கு இதெல்லாம் இருக்குதான், பழக்கம் இல்லாமையா உன்னை முன்னாடியே இப்போ மேரேஜ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பேன் என்று மதுபாலன் நக்கலுடன் கூறவே, இதெல்லாம் என் அம்மா கிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன் என்று கோபத்துடன் கத்தினான். தமிழரசி ரிலாக்ஸ் கூல் என்று கத்துற இதையெல்லாம் உன்கிட்ட முன்னாடியே சொல்ல சொல்லி அம்மா கிட்ட சொன்னேனே, சொல்லலையா அவங்க என்று மதுபாலன் கேட்க, எவ்வளவோ கனவுகளோடும் ஆசைகளோடும் புதிய வாழ்க்கைக்கு அடி எடுத்து வைத்து முதலிரவு அறைக்குள் நுழைவதற்கு அவருடைய நடவடிக்கைகளால் கோபத்தின் உச்சத்திற்கே சென்று விட்டாள். பாரதி கண்ட புதுமை பெண்ணாய் உருவெடுப்பாள் அந்த அம்மா. எதுக்குடா என்கிட்ட சொல்லணும், உன்கிட்ட சொல்லணும், கல்யாணத்துக்கு முன்னாடியே உன் கூட பேசி பழகி உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு எவ்வளவோ தடவை உனக்கு நான் ஃபோன் பண்ணியிருப்பேன், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியிருப்பேன். அப்பெல்லாம் சொல்ல வேண்டியதை நான் ஒரு மானகெட்ட புறம்போக்குமா அப்படி என்று கூறவே மிரண்டு போன மதுபாலன், என்னை நீ ஏதோ ட்ரெஸ்ஸில் இருக்க ஒர்க்கு, அதனால தான் ஒரே ஒரு சிகரெட் மட்டும்தான் குடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் நீ எதுவும் சொல்லாத என்று கூறிவிட்டு, இவ்வளவு மோசமான மரியாதை இல்லாமல் நடந்துக்கிற கொஞ்சம் கூட மேனஸ் தெரியாதா உங்களுக்கு என்று அவளை அறைய கை ஓங்கினான். அவள் கையை தடுத்தாள். யாரோட மரியாதை இல்லாமல் பேசாமல் நடந்துக்கிறீங்க, ஃபர்ஸ்ட் நைட்டில் எவ்வளவோ எதிர்பார்ப்புகளுடன் கனவுகளுடன் தனது கணவர் தனக்கு பிடித்த மாதிரி நடந்து கொள்வார் என்று எப்படியெல்லாம் இருப்பான்னு கனவு கண்டு கொண்டிருந்தேன். இப்போது ஒரு பொண்ணுடைய உணர்வுகளையும் கொஞ்சம் கூட மதிப்பு கொடுக்காம வயிறு முட்டை குடிச்சிட்டு வந்து விளக்கில் சிகரெட்டு பற்ற வைக்கிற உனக்கெல்லாம் இந்த மாதிரியான இந்த மரியாதை எதுக்கு என்று கோபத்துடன் கதவை திறந்து வெளியே வருவதற்குள் அப்போது தமிழரசியின் கூச்சல் சத்தத்தை கேட்டு ஏற்கனவே அறையின் அருகே வந்து நின்று கொண்டிருந்தனர் உறவினர்கள். என்னம்மா, என்ன பிரச்சனை என்று அவர்கள் கேட்கவே அறைக்குள் நனைந்த அனைத்து விஷயத்தையும் ஒன்று விடாமல் சொல்லிவிட்டாள் தமிழரசி. அதை கேட்ட தமிழரசியின் மாமியார், நீதாம்மா அவனை கொஞ்சம் கொஞ்சமாக திருத்தி உன் வழிக்கு கொண்டு வரணும் என்று கூற, அவளும் நீங்கள் பையனை இஷ்டத்துக்கு ஊர்மையை விட்டுட்டு தருதலையாக வளர்த்துட்டீங்க, அவனை திருத்துறதுக்கு இப்போ என் பொண்ணு தான் கிடைச்சாளா என்று தமிழரசியின் அப்பா ஆத்திரத்துடன் அங்கு கோபமானார். இதெல்லாம் இந்த காலத்தில் சாதாரணம் சம்மந்தி, இதை ஒன்றும் பெருசாக நீங்கள் எடுத்துக்காதீங்க, எல்லாம் சரியாக போயிடும் என்று தனக்கு சாதகமாகவே மீண்டும் மாமியார் கூட, இது சாதாரணமாக, நான் இன்னும் இந்த காலத்து பொண்ணு தான், உங்கள் பையன் பண்ணுறது சாதாரணமான விஷயம் அப்படின்னா எதுவும் சாதாரணமானது தான் என்றவாறே கழுத்தில் இருந்த தாலி கயிற்றை தூக்கி அவள் முகத்தில் எறிந்து விட்டாள். நல்ல வசதியான குடும்ப பையன், நல்ல வேலையில் இருக்கான், நிறைய சம்பளம் வாங்குறான் அப்படின்னு என்னுடைய சம்பளத்தை கூட கேட்காம அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணிக்கன்னு அவளை சம்மதிக்க வச்சுட்டேன். அதன் பிறகு பார்த்தீங்களா இப்போ நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு என்று தமிழரசி தன்னுடைய அப்பாட்ட சொல்லி அழுது கொண்டிருந்தாள். தலை குனிந்தவாறே என்னை மன்னித்து விடுமா, பையன் இவ்வளவு மோசமானவனு எனக்கு தெரியாமல் போச்சு என்று அவன் நள்ளிரவில் அங்கிருந்து வெளியே செல்லவே அவர்கள் காலில் விழுந்து, தயவு செஞ்சு இங்கே இருந்து போயிடாதீங்க, இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா என் மானமே போயிடும், அதுவும் இல்லாமல் என் பையனுக்கு வேற யாரும் பொண்ணு தரமாட்டாங்க, இந்த வீட்டில் நீ எப்படி வேணாலும் இருக்கிற சொத்து பாதியை நாளைக்கு உன் பேரில் எழுதி வச்சுக்கிறேன் என்று அவர்கள் கூறினார்கள். அவள் அப்படியே சொன்னதும் கோபம் இன்னும் அதிகரித்து கொண்டது தமிழரசிக்கு. திருமண மாத முதல் நாள் எந்த பெண்ணிற்கும் ஏற்படக்கூடாத அந்த நிலை தமிழரசிக்கு வதைத்தது. அப்போது சொத்துக்காகவும் பணத்திற்காகவும் அந்த மானங்கட்ட குடிகாரனிடம் குடும்பம் நடத்துவதா அல்லது உணர்ச்சிகளுக்கு மதிப்பளித்து அவனை தூக்கி எறிய தமிழரசியின் மனதில் பெரும் போராட்டமும் இறுதியில் நடந்து கொண்டிருந்தது. சொத்துக்காகவோ பணத்துக்காகவோ ஒன்றும் உங்கள் பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கல, என் அப்பா சொன்னார் அப்படி என்ற ஒரே வார்த்தைக்காக நான் தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். அப்பாவால் தான் அந்த திருமணமும் செஞ்சுக்கிட்டேன். ஒரு பொண்ணோட உணர்ச்சியை புரிஞ்சுக்காத ஒருத்தனுக்கு என் ஆசைகளை இழக்க நான் தயாராக இல்லை. அன்று அங்கிருந்து வெளியேறினாள் தமிழரசி. மன நிம்மதிக்காக ஒரு நல்ல வேலையையும் தேடிக்கொண்டு அவர்கள் மீது வழக்கு தொடர்ந்தாள் தமிழரசி. கணவன் வீட்டில் தமிழரசியின் மீது பழி சுமத்தினார்கள். அவள் ஏற்கனவே வேறு ஒருவனை காதலித்து அவனுடன் வேறொரு தொடர்பில் இருக்கிறாள் என்று. அப்போது அவளும் அதனால் திருமணமான முதலிரவு அன்றே வீட்டை விட்டு ஓடிவிட்டாள் என்றெல்லாம் கதை கட்டினார்கள். ஆனால் தமிழரசியோ நீதிமன்றத்தில் போராடி உண்மையை வெக்க வெளிச்சமாக்கினாள். 3 ஆண்டுகள் போராட்டத்திற்கு பிறகு அவளுக்கு தண்டனையும் அவனுக்கு கிடைத்தது. அப்போது அவர்களும் என்ன செய்வதென்று அறியாமல் ஒரு கட்டத்தில் அவளும் திருமணம் என்ற பெயரால் ஒன்றும் அறியாத அப்பாவி பெண்ணின் வாழ்க்கையை சில பேர் சீரழித்து விடுகின்றார்கள். அதேபோல் பெற்றோர்களும் தனது பெண்ணிற்கு வரம் பார்க்கும் பொழுது மாப்பிள்ளை வீட்டாருக்கு சொத்து இருக்கின்றதா, வசதி இருக்கின்றதா, பணம் இருக்கின்றதா என்பதை மட்டும் பார்க்காமல் மாப்பிள்ளையின் பழக்க வழக்கங்கள், குணநலங்கள் ஆகியவற்றையும் தீர விசாரித்து பெண்ணை கொடுக்க வேண்டும். அப்போதுதான் அவர்களின் சம்மதமும் அவர்களின் உண்மை குணமும் தெரிய வரும். அதன் பிறகு தமிழரசியும் ஒரு நல்ல வேலையை பார்த்து அவளும் வேலைக்கு போக ஆரம்பித்து விட்டாள். இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் எந்த ஒரு கல்யாண பந்தமும் தேவையில்லை, நான் தனிமையிலே இருந்து கொள்கின்றேன் என்று அவளும் அவள் அப்பாவும் சேர்ந்து இருவரும் வாழ்க்கையை ஓட்ட ஆரம்பித்தார்கள். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.